குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைய பதிவு சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதை பற்றி ஒரு சிறு விளக்கம் உங்களுக்காக. இது ஐப்பசி மாதம், ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் மாதமாகும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஏனெனில் சந்திர பகவான் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று. ஆகவே இந்த நாளில் நீங்கள் விரதமிருந்து திருமணமாகாத பெண்களுக்கு விரும்பிய மண வாழ்க்கை அமைத்து கொள்ளலாம். திருமணமான பெண்கள் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியமும் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பது நமது தமிழ் பண்பாடு முறையாகும். இந்த அன்னாபிஷேகம் என்பது சிவனின் லிங்க திருமேனிக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று வருடந்தோறும் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு சமைத்த சாதங்கள், காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. நாம் உண்ணும் உணவிற்கு உணவளித்த எம்பெருமானுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெற்றாலும் பெயர் பெற்ற தலமான தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் இந்த அன்னாபிஷேகம் சிறப்பாக வழிபாடு செய்யப்படுகிறது.
டன் கணக்காக அன்னத்தை சுவாமிக்கு அபிஷேகம் செய்து ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நமக்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது என்றும் அன்னாபிஷேகத்தை கண்டு வணங்கி செல்ல இந்தியா முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகிறார். சிவபெருமானு மற்றும் பார்வதி தேவி ஆகிய இருவரின் அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு ஆண்களும் பெண்களும் ஐப்பசி பௌர்ணமியில் விரதமிருந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நிறைவேறும். அதனால்தான் முழு நிலவு தினங்களில் சிறப்பான வழிபாடு முறைகளை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி செயல்படுத்தி காட்டி இருக்கின்றனர். சிவனுக்கு அன்னத்தை அன்னாபிஷேகம் செய்து இந்த அன்னத்தை சாப்பிடுவது எதற்காக? இந்த அன்னசூத்தம் என்று ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த அன்னத்தின் தன்மையை எடுத்துச் சொல்கிறது. ஒருவன் உணவு நிறைய சாப்பிடத் தொடங்கினால் அவனை நான் சாப்பிட்டு விடுவேன் என்கிறது அந்த வேத மந்திரம். கடவுளுக்கு பிரசாதம் படைத்து அதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அன்னத்தை கடவுளாக உணர்ந்து அளவாக சாப்பிட வேண்டும். அன்னத்தை வீணடிக்க கூடாது. தாயின் அன்பினை உணர்த்தும் விஷயங்களில் உணவு உன்னதமானது. அம்மையப்பராக இருந்து உலகை காத்தருளும் சிவபெருமான் அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுகிறோம் இன்று பௌர்ணமி தினத்தில். ஆகாயத்தில் பிறந்து காற்றில் துணையுடன் தீ எரிகிறது. தீயில் நீரும் நீரில் நிலமும் பிறக்கின்றன. இந்த நிலத்தில் விளைந்த அரிசி நீரில் மூழ்கி தீயால் வெந்து அன்னமாகிறது. எனவே அன்னம் என்பது ஐம்பெரும் பூதங்களின் சேர்க்கை. அன்ன அபிஷேகத்தின் போது ஆண்டவனின் முழுவதும் அனைத்து உடல் முழுவதும் இந்த பஞ்சபூதங்களால் ஆன அன்னத்தை அவனிடமே அடைக்கலமாகிறது.
ஐம்பெரும் பூதங்கள் தன்னுள் அடக்கிக் கொள்ளும் அன்னம் இறுதியில் இறைவனிடத்தில் சேர்கிறது. அன்னத்தின் அருமையும் பெருமையும் புரிந்து அன்னத்தை வீணாக்க கூடாது என்பதற்காக அன்னத்தை சிவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். மீண்டும் அதை பிரசாதமாக நாம் உண்கிறோம். அது மருந்தாக ஆகும். அளவோடு சாப்பிட்டால் அமிர்தமும் நமக்கு, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அமிர்தம் நஞ்சாகிறது. ஆக இந்த பௌர்ணமி நன்னாளில் சிவனை நாம் தரிசித்து அன்னாபிஷேகம் செய்து அவனின் அருள் பெறுவோம் என்று அனைவரும் இந்த அன்னத்தை புசித்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும். ஒரு அன்னத்தினால் என்னென்ன நன்மைகள் என்பதை புரிந்து அறிந்து இந்த நாளில் அன்னதானத்தை செய்யுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஆக நமது சாலையோர மக்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து 7 வருடங்களாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மாதா மாதம் மதியம் 12:30 மணிக்கு நடைபெறும். நமது நேரலையில் ஒளிபரப்பப்படும். இந்த தர்ம சேவையில் இணைந்து கொள்ள நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக பௌர்ணமி போல் இருக்க குருஜியின் வாழ்த்துக்கள். குருவே சரணம். வாழ்க வளமுடன் நலமுடன்.